கடகராசி அன்பர்களுக்கு செய்யும் அற்புதத்தை பற்றி பார்க்குறோம். ஏன் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, கிரகணங்கள் முடித்து நமக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற காலகட்டமாக வந்து அதில் சுப கிரகமாகவே ரைட். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா நிறைய நாளாக சார் ஒரு இடம் மாறணும், தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கணும் அப்படின்னு இடம் சம்மந்தப்பட்ட இடமாற்றம் நிகழ்ந்தால் இடமாற்றத்துக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். சார் திருமணம் இருக்கா இல்லையா, எங்களுக்கெல்லாம் எப்போங்க நடக்கும்? அது இந்த விரயத்தில் குரு வந்து செலவு மேலே செலவு அப்படிங்கிற தோஷம். ஏழாம் அதிபதி நிலை என்ன, குடும்பஸ்தானாதி நிலை என்ன, மங்களகாரன்கள் தன்மை என்ன, அதுக்கு எந்த கிரகம் தடுக்குது, அதுக்குண்டான கிரக கோயில்கள் என்ன, இதை கொடுக்கணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நவகிரக கோயிலை பொதுவாக போடுவாங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புத ஆதித்ய யோகம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகம் கடகராசி அன்பர்களுக்கு செய்யும் அற்புதத்தை பற்றி பார்க்குறோம். ஏன் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்னா, கிரகணங்கள் முடித்து நமக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற காலகட்டமாக வந்து அதிலிருந்து சுப கிரகமாகவே வரும். இந்த உச்சம் பெறும் காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்கள், உங்கள் ரெண்டாம் அதிபதி உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேரும்போது அள்ளி கொடுக்கும் பலாபலன்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த கடகராசி அப்படின்னாலே தாய்மை உள்ளம் கொண்டவங்க, இன்டெலிஜென்ஸ், அறிவு எங்கே இருக்கும்னா அந்த கடகத்துக்கு சொல்லுவோம், நிச்சயமாக சொல்லுவோம். ஏன்னா இங்கே தான் குரு உச்சம் பெறும். கடகம் பர்மிட் பண்ணாதாங்க குருவே ஆசிரியர் அவங்களே இதாக இருக்கும். அதனால் ஆசிரியர் பக்குவம், ஞானங்கள் அதிகமாக இருக்கும், பொறுமையும் இருக்கும். நிறைய விஷயம் விட்டு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கோவப்பட்டால், அதாவது சாது மிரண்டால் காது தாங்காதும்பாங்க, அந்த மாதிரி இந்த ராசிக்கு அவ்வளோ சிறப்பு இருக்கும். யதார்த்தமாக நாலேஜ் வைஸ் அமைதியாக யோசித்து செயல்படக்கூடியது. நிறைய நேரம் பேச மாட்டாங்க. பேசலினாலே ஏதோ ஒரு ஆக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். சரி, இப்போ உங்கள் மூன்றாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி இதோட சிறப்பு அம்சங்கள் பற்றி பார்ப்போம். ரைட், ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா நிறைய நாளாக சார் ஒரு இடம் மாறணும், தொழில் ரீதியாக, வீடு ரீதியாக, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் இருக்கணும் அப்படின்னு இடம் சம்மந்தப்பட்ட இடமாற்றம் நிகழ்ந்தால் இடமாற்றத்துக்கு சரியான காலகட்டம். அதோட ஒன்றை விற்க வேண்டும், ஒன்றை சேல்ஸ் பண்ணணும், ஒரு இடமா இருக்கலாம் சார், அதை வந்து மாற்றி விட்டால் நல்லாயிருக்கும் சார், அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த இஎம்ஐ தொந்தரவு, இந்த வட்டி கட்டுதல், மாதம் மாதம் சீட்டு கட்டுதல், இதில் இவங்களை நெருக்கி பிடிச்சிட்ருக்கோம் இந்த கடகத்துக்கு. டீட்டெயிலாக பார்ப்போம். இருந்தால் அந்த ஹிண்ட்டை கொடுத்துட்டு போகிறேன். இவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸேஷன் பாயிண்ட் வருது.
அப்போ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க காலகட்டமாக இருக்குது. முதல்ல வேலை விஷயம். வேலை உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டம் வரும். இந்த நேரத்தில் உச்சம் பெற போகிறார் கூடி சீக்கிரமே. அப்போ இந்த நேரத்தில் வேலை சம்பந்தப்பட்டதில் ஒரு மிகப்பெரிய யோகம் இருக்குது. இந்த நேரத்திலே பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகம் வேலை செஞ்சிட்ருக்கு. அப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், திடீர்னு ஒரு சேஞ்ச். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் மைண்ட் செட் மோடுக்கு வரீங்க. ரொம்ப நாளாக இந்த கடகத்துக்கு பார்த்திங்கன்னா ட்ராவலிங்லேயே அலைஞ்சிட்ருக்குவாங்க. செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி மேலதிகாரிகளும் கீழே பிரிட்ஜிங் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது ஓனருக்கும் சரி கீழே இருக்க எம்ப்ளாய்க்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பிரிட்ஜ் பண்ணி படாத பாடுபட்டிருப்பாங்க. இங்கே இருக்கிற மைனஸை அங்கே சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்தும் இவங்களே தாங்கி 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 இப்போ தான் அப்பாடா எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணி மணியாக கன்வெர்ட் பண்ணுற காலகட்டம். ஒரு கௌரவ விருதுகள்லாம் கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும், கௌரவ விருதுகள் கிடைக்கும், அதற்குண்டான ஊதிய உயர்வும் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்டது, அடுத்த டெசிக்னேஷன் மாறுறது, கொஞ்சம் உங்கள் கண்ட்ரோலில் வரங்கிற காலகட்டம். அப்போ நல்ல காலம் பிறந்து விட்டன. ரைட். திருமணம் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். சார் திருமணம் இருக்கா இல்லையா, எங்களுக்கெல்லாம் எப்போங்க நடக்கும்? அது இந்த விரயத்தில் குரு வந்து செலவு மேலே செலவு அப்படின்னு உங்கள் ராசிக்கு குரு வந்து ஏழாம் வீட்டை குரு பார்க்கும் பொழுது திருமண காலகட்டங்கள், கூட்டு வகையில் ஆதாயங்கள், குலதெய்வம் அனுகிரகம் உண்டு, தந்தை தந்தை வழி உறவில் மேம்படுகிற காலகட்டங்கள், இது மாதிரி பலது சொல்லிட்டே போகலாம். இப்போ ஒரு மாணவனுக்கு அப்படின்னா காலேஜ் சம்மந்தப்பட்டு சூப்பராக இருக்கும். மைண்டில் அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக படிக்கக்கூடிய மைண்ட் ஃபோக்கஸ் வரும். ஆசிரியர் உங்களை சாதகமாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்டதுக்கு மாணவர்கள்லாம் படிப்புக்காக, ஜாபுக்காக, ஒரு சில கவர்மெண்ட் ஜாபுக்காக பாருங்கள், இவங்களே தான் வெளிநாடும் ட்ரை பண்ணுறாங்க, இவங்க தான் கவர்மெண்ட் ஜாபுக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவங்க தொழிலுக்கு வெளி மாநிலம் ட்ரை பண்ணுவாங்க. சின்ன ஒரு சேஞ்ச், இதெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த புதாதித்ய யோகம் என்ன பண்ணும், மூன்றில் உச்சம் பெற்ற கிரகம் இருக்கும் பொழுது தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு சொன்ன அடுத்த செகண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்போ தான் சார் பாஸ்போர்ட் விசா பண்ண விசா கிடச்சிருச்சு. நான் சொன்னேன், ஓ 12ஆம் அதிபதி மூன்றில் உச்சம் பெற்று கூட 2ஆம் அதிபதி. அப்போ நான் கேட்டேன், ஃபேமிலியோடு போனீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க ஃபேமிலியோட என் ஒய்ஃபுக்கும் கிடச்சிது அப்படின்னாங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதி. அப்போ அடுத்த பாயிண்ட், சார் குழந்தை சம்மந்தப்பட்டது வருதே அப்படின்னு நான் சொல்லும்போது ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க. இப்போ எங் கப்புள் தான் அவங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். அப்போ ஜோதி ப்ரிடிக்ஷனே கொடுத்தாச்சு இந்த கோச்சாரத்தை வச்சு. ரைட். அப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்டது வாய்ப்புகள் உண்டு. அரசு ஆதாயங்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள், நிரந்தர வருமானம், ஒரு இன்கம் இது கன்ஃபார்மாக இருக்கும். அது ஃபிக்ஸ்டு இன்கம் மாதிரி, ஒன்று ரெண்டல் இன்கமாக இருக்கலாம், ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ண தொகையாக இருக்கலாம், குறிப்பிட்ட நகை வாங்கி வைப்பாங்க. நகை வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எப்படியுமே நிரந்தர வருமானம், விலை கூட கூட இந்த மாதிரி நிரந்தர வருமானங்கள் வரும். இப்போ ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது ஐபிஓ வாங்குறேன், இப்போ ஃபுல்லும் அதான் ஐபிஓ வாங்குறேன் அது வாங்குறேன்னு இருக்குது. பட் ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கணும், உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கா.
மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மாதிரி ஷேர் மார்க்கெட் அஸ்ட்ராலஜி இருக்குது. டே ட்ரேடிங் ஜாதகம்போம், swing trading, long term investment, இதில் எந்த செக்டார் இருக்குன்னு ஒரு வகையெல்லாம் இருக்குங்க. இப்படிலாம் பார்க்கக்கூடிய கால ஜாதகம் இருக்குது. அதனால் நிறுத்தி நிதானமாக கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ரைட். இப்போ சொத்து சம்மந்தமாக நான் பிஸ்னஸ் இருக்குது, அதுக்கு முன்னாடி சொத்தை முடிச்சுட்டு போகிறேன். சொத்து சம்மந்தமாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்பு, வீடு சம்மந்தப்பட்ட வேலைகள், வீடு இல்லை இடம், வண்டி, வாகனம், தோட்டம், இது மாதிரி ஏதோ ஒன்று எல்லாமே உங்களுக்கு ஆதாயம். அப்போ சார் பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து பேச்சுவார்த்தை நடத்துங்க. சார் ஒரு இடத்த விற்கணும், இன்னொன்று வாங்கணும், முயற்சி பண்ணுங்கள். சார் புதுசாக ஒரு வண்டி வாங்குறேன்னு வாங்க. இதெல்லாம் கிரகண காலகட்டம் முடியட்டுங்க, கிரகணம் முடியட்டும். இப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நிச்சயமாக சக்ஸஸாக இருக்குது. உங்களை வாங்கலைன்னா வீட்டில் இருக்கவங்க விட மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் தொந்தரவு பண்ணியாவது ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ண வச்சுருவாங்க. ஆக மொத்தம் சுகமாக இருக்குது. கடன் எப்போ அடையும்? இது ஒரு சிலர் சார் கடன் அடையமா அடையாது? நிச்சயமாக கடன் அடைஞ்சதெல்லாம் கையில் காசு இருக்கிற மாதிரி. இப்போ கடனால் ஆதாயம் அப்படின்னு, கடனால் ஆதாயம்னா கடன் இருந்தால் கடன் அடைக்க வழி பிறந்தாச்சு. சார் கடன் வாங்கி தான் சார் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அது எனக்கு இது கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த இடம் வீடு சொத்துன்னு பார்க்கும்போது ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கணும், யார் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும், லக்னம், தசாபக்திகள், நாலாம் இடம் அமைப்பு, அதில் இருக்க செவ்வாய் சுக்கிரனோட காலநிலைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது எந்த வாசலில் வைக்கலாம், யார் குடும்பத்தில் யார் பேரில் வரலாம், அந்த வாசலில் ஒரு சில கார்னர் சைட் அமையும்போம், ஒரு சிலருக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தங்க, ஒரு சிலர் கிரவுண்ட் ஃப்ளோரில் தங்குங்கம்போம். இந்த ஏரியா பேரை சொல்லலாம். ஒரு செவ்வாய் சனி சேர்க்கை சேர்ந்து இருக்கும்போது இபி பக்கத்தில் இருக்கிற ஆஃபீஸ் பக்கத்தில் தங்க வச்சோம். ஒரு சிலருக்கு செவ்வாய் ராகு சம்மந்தோட பாலம் ஒட்டி இந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில் அந்த குவார்ட்டர்ஸு. இதே மாதிரி சூரியன் செவ்வாய் இந்த மாதிரிலாம் தேவைப்படுது, சூரியன் சுக்கிரன் சம்மந்தப்படுதுன்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் அருகில், இந்த மாதிரிலாம் பிரிக்கலாம். எங்கே தங்கினா உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கும், எது ரேட்டு டபுள் ஆகும், இதுதானே முக்கியம். அப்போ போடுற அசட்டுக்கு இது மாதிரியும் பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டது யோகம் வருது. இதில் சூட்சமம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணுறேன். திருமணம், கணவன் மனைவி அந்யோன்யங்கள், கல்யாணமானவங்களுக்கு சின்ன சின்ன மன கசப்புகள் குறையும், பிஸ்னஸ் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது எல்லாமே சாதகமாக இருக்குது. திருமணம் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் மெயினாக கவனிங்க. திருமணம் நிறைய பேர் திருமணம் இருக்கா இல்லையா, வாழ்க்கையில் வந்து இப்படி, அதாவதுங்க திருமணம் நடக்குமா இல்லையானே இதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் தோஷங்கள் ஒன்று இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த தோஷங்கள் நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் வட்டார பகுதியில் வார்த்தைகள் மாறும். இங்கே தாலி தோஷம்பாங்க, அங்கே ரஜு தோஷம்பாங்க, சரடு தோஷம்பாங்க. அப்போ இங்கே ராகு கேதும்பாங்க, அங்கே வேறு பாம்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு பட் ஜோதிட விதிகள் ஒன்று தான். நாங்கள் குரு பார்வை இருக்கும்போ இன்னொரு பக்கம் வேலை நோக்கும்பாங்க. எங்களுக்கு இந்த திருநெல்வேலி பக்கம் வர ஆனால் வேலை நோக்கம் இருக்கான்னு கேட்பாங்க. அப்போ அது எல்லாம் ஒன்று தான். அப்போ ஜாதகத்தை ரீதியாக பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. எந்த பொதுவாக அந்த திருமணம் சரி, அதெல்லாம் பொது பரிகாரங்க. ஹெல்த்தியாக சாப்பிட்டா நல்லா இருப்பாங்கிறது பொது. உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷம், ஏழாம் அதிபதி நிலை என்ன, குடும்பஸ்தானாதி நிலை என்ன, மங்களகாரங்கள் தன்மை என்ன, அதுக்கு எந்த கிரகம் தடுக்குது, அதுக்குண்டான கிரக கோயில்கள் என்ன, இதை கொடுக்கணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நவகிரக கோயிலை பொதுவாக போடுவாங்க, அதை தாண்டி சுச்சமாக இருக்குது, அதை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கங்க. சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இந்த ராசி இப்போ ஜெயிக்கிற காலகட்டம் வந்தாச்சு. கடகம் கடல் கடந்து செல்வது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து புகழ் பெறுகிற கடகம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். செவ்வாய் இந்த ராசிக்கு தாங்க ரிஸ்க் எடுத்து வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய இந்த ராசி எவ்வளோ ரிஸ்க் எடுக்கும். டக்குன்னு சொந்த பந்தம் மட்டும் இவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டேன். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், கடகராசிக்காரங்க ஃபேமிலிக்கு இவங்க விடாமுயற்சி போராடிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தொந்தரவு பண்ணாமல் இருந்துக்காங்க. இந்த ராசி அவ்வளோ கடினமாக உழைக்கும், அவ்வளோ க்ரியேட்டிவிட்டி, அவ்வளோ நாலேஜாக இருக்கும். ஏன்னா இந்த ராசியில் தான் பார்த்திங்கன்னா செவ்வாய் ரத்த சம்மந்தப்பட்டவங்க நீச்சம் அடையும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொந்தக்காரங்க ஏதோ ஒன்று நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க, மாற்றி விட்டு போயிடுவாங்க. அதனால் உங்கள் நண்பர்கள்ட்ட 11ஆம் இடம் சுக்கிரன், அவங்க நண்பர்கள்ட்ட இருக்கலாம், இல்லை வேறு உங்கள்கிட்ட டிஸ்கஷன் பண்ணி ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கேட்டனாலும் இன்னொருத்தர் ஒப்பீனியன் வாங்குவது சுபம். நான் எப்பவுமே சொல்வேன். ஏன்னா 10ஆம் இடம் தொழில்காரங்க உங்களை ரீச்சம் அடைகிறான்னு அப்போ ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் தான் மாற்றி விட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்கள் ராசி 5ஆம் இடம் அங்கே பூர்வ புண்ணியம் பண்ணாங்க. குலதெய்வம் அனுகிரகம் இல்லாமல் ராசி தொழிலை விருத்தியே அடைய முடியாது. இந்த ராசி தொழிலில் பிரச்சனைகள் குலதெய்வம் அனுகிரகமாக இருக்கும். நான் சஷ்டி வழிபாடு நிறைய பேருக்கு கொடுப்பேன். சஷ்டி வழிபாடுகள் கொடுக்கறது, திருச்செந்தூர் வழிபாடு கொடுக்கறது, இதெல்லாம் இவங்களுக்கு மேல் நோக்கி போகிறது. இந்த ராசி ஜெயிக்கணும் முருகரில் குறிப்பாக ஃபஸ்ட்டு கடகம் ஜெயிக்க பழனியை விட்டால் வேற இல்லை, பழனி தான். அங்கே தான் பரணி இருக்குது, பரணி தான் போகரோட நட்சத்திரம். இந்த ராசி ஜெயிக்கணும் பழனி முருகன். இது சென்று பாருங்கள். இந்த புத ஆதித்ய யோகம் ஆல்ரெடி அற்புதம் கொடுத்துட்ருக்கு. இந்த காலகட்டத்தில் வெளிச்சம் வெற்றி வாய்ப்பு நிறையா இருக்குது. மைனஸ் இருக்கத்தான் செய்யும், அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டங்கள், குறைகள் குறைவாக இருக்கும், மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள். ஆக மொத்தம் வளர்ச்சி காலகட்டம் வந்தாச்சு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.